Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம நிலத்துல இருக்கிற கீரையை பறித்து தான் குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், கீரை பேர்லாம் தெரியாது, ஆனால் இதெல்லாம் சாப்பிட்ற கீரை தான். இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை. இந்த மாதிரி இந்த மாதிரி கீரை, இந்த மாதிரி கீரை எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நம்ம இதை அறுத்து தான் கடைஞ்சி சாதத்துக்கு தான் இந்த கீரை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, நம்ம குடும்பத்தோடு நாங்கள் இப்போ வந்து கீரை பறிச்சுட்டு இருக்கோம் நிலத்துல. இப்போ எல்லாரும் நாங்கள் இந்த கீரையை பறித்து அதுக்கப்புறம் நல்லா அடுப்பில் வேக வச்சு சட்டிலே செய்ய போகிறோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை, கொல்லையில் பறிச்ச கீரை. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கொய்யா தோப்பில் எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ணால் அவ்வளோ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் பொரியலுக்கும். நாங்கள் இது ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பொன்னாங்கண்ணியே எல்லாமே. ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொல்லையில் கீரை பறிச்சுட்டு வந்தாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்ணை பறிக்குது இல்லை.
காஞ்சிட்டு காஞ்சிட்டு அதில் இருக்கிற பக்கத்துக்கு பாரு, அது அது.
தண்ணி காஞ்சிச்சு, பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் வரமிளகாய். இது வந்து காரமே இல்லை, அதனால் நான் அதிகமாக போட்டிருக்கேன்.
பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ கீரை சேர்த்துக்கலாம்.
சரி, வெந்துட்டு
எவ்வளோ டைம் வந்துடுவாங்க, கொண்டு போங்க. எவ்வளோ டைம் வந்துடுவேன். இப்போ இல்லை, லேட்டாக தான் ஆகும், ஒம்பது மணி. இல்லை இல்லை நான் ஒம்பது மணிக்கு மேலே தான் ஆகும்னு சொல்லிடுவேன். கீரை வேக வச்ச தண்ணியை ஊற்றி ஊற்றி நல்லா கடைஞ்சிட்டு நம்ம வந்து வடகம் போட்டு தாளிச்சிடணும். இங்கே பாருங்கள், வடகம் வடகம் போட்டு தாளிச்சாதான் செம்ம டேஸ்ட் இந்த குழம்புக்கு. இது வந்து எங்கள் அத்தையே செஞ்சுது வடகம், நாங்களே வீட்டிலே ரெடி பண்ணோம் அந்த வடகம்.
போடு, அவ்வளோதான். எண்ணெய் காயலை.
தாளிச்சிடலாம்.
திரும்ப சொல்லு.
வெங்காய வடகம் சூப்பராக பொரிஞ்சு வாசம் அப்படியே கும் தாளிக்குதுங்க. அவ்வளோதான், சூப்பரான நமக்கு keerai kulambu ready ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆர்கானிக்காக இருக்கிற கீரை குழம்பு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். மணக்க மணக்க அருமையான keerai kulambu பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோட்டத்து கீரை குழம்புனாவே ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். தனிஷ் வந்து ரெடியாக இருக்கான் சாப்பிட்றதுக்கு. ஒயிட் ரைஸ் ரெடியாக இருக்குது. ஒரே ஒரு பொரியல் தான் இன்றைக்கி, வெண்டைக்காய் பொரியல். இன்னைக்கான நம்மளது சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு இதுதான். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே பொரியல் கூட வச்சு சாப்பிட்லாம். மனிஷ் நல்லா இருக்கா? அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் life in village சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.